அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் Babu Krishnamoorthy. இன்றைய தினம் இந்த பதிவிலே தேவார Padal Pettra Sthalangalile மூன்றாவதாக விளங்கக்கூடிய அருள்மிகு கனகாம்பிகை சமேத Uchinathar திருக்கோவிலை பற்றி நாம் காண உள்ளோம். இந்த திருக்கோவில் சோழ நாட்டிலே உள்ள காவேரியின் வடபகுதியிலே அமைந்துள்ளது. கடலூர் மாவட்டத்திலே அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலின் சிறப்பை பற்றி பார்ப்போம். ஒரு முறை திருஞான சம்பந்தர் சீர்காழியிலே வசித்து வந்த சிவபாதர் இருதய இருதயர் மற்றும் பகவதி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். அப்படி பிறந்த பிறகு அவருடைய மூன்றாவது வயதிலே சிவபாதர் திருஞான சம்பந்தரை அழைத்து கொண்டு சீர்காழியிலே உள்ள சட்டைநாதர் கோவிலுக்கு செல்கிறார். திருக்கோவிலை அடைந்தவுடன் அங்கே உள்ள பிரம்ம தீர்த்த குளக்கரையின் மேலே குழந்தையை அமர வைத்துவிட்டு இவர் சென்று ஸ்நானம் செய்வதற்காக உள்ளே செல்கிறார். ஸ்நானம் செய்வதற்கு சென்ற பிறகு குழந்தை பசிக்கவே அம்மா அப்பா என்று அழுதது. இந்த அழுகுரல் கேட்டு அருள்மிகு சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து குழந்தைக்கு பாலூட்டும்படி கூறினார். இதையடுத்து சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகியோர் குழந்தைக்கு காட்சி கொடுத்து பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டினார். இந்த பால் ஊட்டிய பிறகு அவர்கள் மறைந்து விட்டனர். அப்பொழுது அந்த குழந்தையினுடைய வாயில் பால் வடிந்து கொண்டிருந்தது. சிவபாதர் குளத்திலிருந்து குளித்துவிட்டு வெளியே வந்து பார்க்கும் பொழுது குழந்தையின் வாயிலே பால் வடிந்து கொண்டிருந்ததை பார்த்து கோபம் அடைந்து, யாரிடம் போய் பால் வாங்கி குடித்தாய் என்று அந்த குழந்தையிடம் சத்தம் போட்டார். மேலும் ஒரு சிறிய குச்சியை எடுத்துக்கொண்டு எங்கும் செல்லக்கூடாது, யாரிடம் எதுவும் வாங்கக்கூடாது என்று சொன்னேன் அல்லவா என்று அடிப்பதற்காக கையை ஓங்கினார். அப்படி ஓங்கும் பொழுது அந்த குழந்தை சிவனும் பார்வதியும் வந்த காட்சியளித்த அந்த திசையை நோக்கி கையை காட்டி தோடுடைய செவியன் என்று பதிகம் பாட ஆரம்பித்தது. ஆகவே மூன்று வயதிலே திருஞான சம்பந்தர் சிவபெருமானை பற்றி முதல் பதிகம் பாட ஆரம்பித்தார். இதை கேட்ட சிவபாதர் ஆச்சரியத்தோடும் பரவசத்தோடும் பார்வதி தேவியிடம் பாலருந்தி பாலருந்திய பிள்ளை என்று மிகவும் சந்தோஷமாக பார்த்தார். இப்படி இருக்க சில காலங்கள் சென்றன. திருஞான சம்பந்தருக்கு வயது பன்னிரண்டு இருக்கும். அந்த சமயத்திலே அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பிறகு திருஞான சம்பந்தர், மணமகள் வீட்டார் மற்றும் அறுபத்தி மூணு சிவனடியார்கள் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து சீர்காழி சீர்காழியிலிருந்து ஆச்சாள்புரம் எனும் ஊரிலே உள்ள சிவன் கோவிலுக்கு திருமணத்திற்காக சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது மதியம் உச்சி காலம் ஆகிவிட்டது. ஆகையினாலே இந்த சிவபுரி என்னும் ஊரிலே உள்ள சிவன் கோவிலிலே அவர்கள் சிறிது நேரம் ஓய்வெடுப்பதற்காக அங்கே வந்தனர். இந்த விஷயத்தை அறிந்த சிவபெருமான் கோவில் பணியாளர் வேடத்திலே வந்து வந்தவர்கள் அனைவருக்கும் உணவு பரிமாறினார். வந்தவர்களுடைய பசியை போக்கினார். ஆகவே உச்சி வேளையிலே வந்தவர்களுக்கு பசியை ஆற்றியதால் இத்திருக்கோவிலில் இருக்கும் சிவபெருமானுக்கு Uchinathar என்று பெயர். இத்திருக்கோவிலிலே அம்மையார் அம்பாள் கனகாம்பிகை தாயாராகும். இந்த ஊரிலே உள்ளவர்கள் கனகாம்பாள் கோவில் என்று கூறுவர். இத்திருக்கோயிலுக்கு மற்றும் ஒரு சிறப்பு உண்டு. சிவலிங்கத்தின் பின்னாலே திருக்கோவிலிலே எம்பெருமான் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் திருமண கோலத்திலே காட்சி கொண்டிருப்பார். இது அகத்திய மாமுனிவருக்கு காட்சி கொடுத்த இடம். அதுவும் இந்த திருக்கோயிலே ஒரு சிறப்பான விஷயமாகும். இத்திருக்கோவிலின் புராண பெயர் திருநெல்வாயில். திருக்கோவில் அமைந்திருக்கும் ஊரினுடைய பெயர் சிவபுரி. சிவபெருமானுடைய நாமதேயம் Uchinathar, அம்பாள் கனகாம்பிகை தாயார். இந்த ஸ்தலத்தினுடைய விருட்சமாக நெல்லி மரம் விளங்குகிறது. இந்த ஸ்தலத்தினுடைய தீர்த்தம் கிருபா சமுத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருக்கோவில் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த திருக்கோவில் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் சோழர்களால் அமைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் முற்காலத்திலே இப்பகுதியிலே நெற்பயிர்கள் அதிகமாக விளைந்ததன் காரணத்தினாலே இந்த பகுதிக்கு திருநெல்வாயில் என்று பெயர் உண்டானது. அடுத்தபடியாக இத்திருக்கோவிலுக்கு சிவலிங்கத்தின் பின்னால் அருள்மிகு சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமண கோலத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கின்றனர். இத்திருக்கோவிலே குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனம் என்று சொல்லக்கூடிய முதல் முதலாக சாதம் ஊட்டும் நிகழ்ச்சி, அதனை இந்த திருக்கோவிலே நாம் செய்தோம் என்று சொன்னால் அந்த குழந்தை காலத்திற்கும் சாதத்திற்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் சுகமாக சந்தோஷமாக இருப்பார்கள் என்பது ஐதீகம். மற்றபடி இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த திருஞான சம்பந்தர் மற்றும் அவருடன் வந்த அறுபத்தி மூணு சிவனடியார்கள் அனைவருக்கும் உச்சி காலத்திலே உணவு அளித்து அவர்களுடைய பசியை போக்கிய எம்பெருமான் Uchinathar அவருடைய அருளை பெற தாய்மார்களும் எமது நண்பர்களும் தவறாமல் ஒரு முறை இத்தலத்திற்கு சென்று சிவபெருமான் மற்றும் கனகாம்பிகையை தரிசனம் செய்து இறைவனுடைய அருளை பெற்று நீடூடி வாழ வேண்டும். சந்தோஷமாக குடும்பத்தோடு எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல், எந்த விதமான இடையூறு இல்லாமல், சாப்பிடுவதற்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக மேன்மேலும் வளர்ந்து சிறப்போடு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நல்ல முறையிலே முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே மற்றும் ஒரு நல்ல ஸ்தலத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.